அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது வருடம் ஆபத்தான சந்திர கிரகணத்தின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது. அதிலும் குறிப்பாக வீட்டில் உள்ள எளிய சில பொருட்களை வைத்து இந்த கிரகண தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எப்படி கட்டுப்படுத்துவதற்கான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக தண்ணீர், துளசி என்று சொல்லக்கூடிய கிரகண தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பொருட்களும், அது மட்டுமல்லாது தர்ப்பை அல்லது கோரப்புல் என்று சொல்லக்கூடியவற்றையும் பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள உப்பு மற்றும் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து எப்படி எளிய முறையில் பரிகாரம் மேற்கொள்வது என்பதை பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் ஆதிக்கத்தில் நடைபெறக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கேதுவின் ஆதிக்கத்தில் சூரிய கிரகணமானது நடைபெறுகிறது. அதில் சூரியன், சந்திரன், பூமி என மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியில் பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரகணத்தின் போது கேது அதீத வலிமை பெற்றவராக பார்க்கப்படுவார். அதே போன்று ராகுவின் ஆதிக்கத்தில் நடைபெறக்கூடியது சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சூரியன், பூமி, அதற்கு பிறகு சந்திரன் என மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது பதிவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது சந்திர கிரகணம் எண்பது வருடம் ஆபத்தான சக்தி வாய்ந்த சந்திர கிரகணமாக செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்றால் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். மேலும் குறிப்பாக இந்த சந்திர கிரகணம் காலை ஆறு பதினோரு மணிக்கு துவங்கி காலை பத்து பதினேழு மணிக்கு நிவர்த்தி அடைகிறது. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று சுமார் நான்கு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. இந்த கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிக கவனத்துடன் விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை ராகு இந்த வேளையில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். கேது லாபத்தில் இருப்பது நன்மையை பெற்று தருகிறது. இருந்தாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல பாதிப்புகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும், தந்தை வழி உறவு முறைகளில் சில சங்கடங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் இந்த சந்திர கிரகணத்தினால். எனவே சற்று விழிப்புணர்வுடன் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த சந்திர கிரகணத்தை தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. வட இந்தியாவில் சில பகுதிகளிலும், ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா மற்றும் வட அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் இந்த சந்திர கிரகண நிகழ்வை பார்க்க முடியும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் மிக வலுவாக புரட்டாதி நட்சத்திரத்தில் நடைபெறுவதால் புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள மீன ராசியில் ராகுவும் வலுவாக நிலை கொண்டிருப்பதால் பஞ்சமஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில குடும்ப ரீதியான பழைய பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான சூழல் உண்டு. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான நன்மை நிறைந்த யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகணத்தின் போது சமைக்க கூடாதுங்க. அதோடு மட்டுமல்லாது உணவு அருந்துதல் போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். கிரகணம் துவங்குவதற்கு முன்னதாகவோ அல்லது கிரகணம் நிறைவடைந்ததற்கு பின்னதாகவோ உணவு உட்கொள்வது நல்லது. கிரகணத்தின் போது உணவு உண்பதை தவிர்ப்பதால் பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சக்தி வாய்ந்த கிரகமாக இந்த கிரகண நிகழ்வானது அமைய போகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள் எண்பது மடங்கிற்கு அதிகமாக பலம் கொண்டவையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அனைத்து விதமான செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். அனைத்திலும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் எதிர்காலத்தில் கிடைக்க வேண்டிய நன்மை என்ன என்பதை உணர்ந்து அதற்கான வழிகளை திட்டமிடுதல் போன்றவற்றை மேற்கொண்டால் மிக பெரிய அளவில் அவை கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக எதிர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் ஏற்றக்கூடாது. கற்பனையான கவலை, ஒரு விதமான அச்சம் போன்றவை சூழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அவற்றை வளரவிட்டால் எதிர்காலத்தில் மட்டுமல்ல தற்போதைய வாழ்க்கையிலும் அதீத சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே நேர்மறையான சிந்தனையுடன் இருக்க வேண்டும். வீட்டிலேயோ அல்லது ஆலயத்திலோ இருந்தாலும் கூட மிக கவனமாக இந்த தருணத்தை அணுக வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதை மட்டுமல்லாது கிரகணத்தின் போது பயணங்களை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். தவிர்க்க முடியாத பயணமாக இருந்தால் நிச்சயமாக உடன் இந்த கிரகண தோஷங்களை பாதிக்கக்கூடிய பொருட்களை எடுத்து செல்வதால் நிச்சயமாக கிரகண பாதிப்புகள் நிச்சயமாக குறைவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்ப்பிணிகள் கிரகண நேரங்களில் வெளிவரக்கூடாது. கிரகணங்களால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக ஜோதிடத்தின்படி மட்டுமல்ல, ஆன்மீகத்தின்படி மட்டுமல்ல, விஞ்ஞானமும் அறிவியலும் அதையே உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் கர்ப்பிணிகள் மிக கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வீட்டில் அமைதியாக ஓய்வெடுத்தல் அல்லது உங்களுடைய வாழ்வில் இனிமையான நிகழ்வுகளை சந்தித்தால் அவை இன்னும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான யோகம் கர்ப்பிணிகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று இந்த வேளையில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய பணிகளை கிரகணம் நடைபெறும் போது நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கத்தரிக்கோல், ஊசி போன்றவற்றை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளையும் தவிர்ப்பது நல்லதாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். இப்படி கிரகண பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வீட்டில் உள்ள சில எளிய பொருட்களை கொண்டே இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். வீட்டில் உள்ள தண்ணி, உணவு பொருட்கள் போன்றவற்றில் துளசி அல்லது தர்பை என்று சொல்லக்கூடிய ஓரை பொருட்களை பயன்படுத்தும் போது மிக பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வருங்க. கிரகண தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், எதிர்மறையான தாக்கங்கள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எனவே நீங்கள் நினைப்பதை விட பெரிய அளவில் பாதிப்புகள் குறைவதோடு நல்ல மாற்றங்களும் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது இறை நம்பிக்கை அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் நன்மை நிறைவாக அமையும் என்று நினைத்தாலே நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். இந்த கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக வெள்ளை நிறம் கொண்ட பொருட்களை தானமாக வழங்க வேண்டுங்க. அப்படி தானமாக வழங்குவதால் மிக பெரிய அளவிலான மகத்தான புண்ணியம் உங்களை வந்து சேரும். குறிப்பாக வீட்டில் உள்ள உப்பு போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். அதிலும் குறிப்பாக ஒரு துணி பையில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து உப்பை இதில் வைத்து இறை வழிபாட்டை மேற்கொண்டு தானமாக கொடுப்பதால் பல நன்மைகள் வரும். அது மட்டுமல்லாது சமைத்த உணவை கொடுக்கலாங்க. நல்லெண்ணெயால் செய்யப்பட்ட உணவுகளையும் கொடுத்தால் மகத்தான புண்ணியம் நூறு மடங்கு உங்களை வந்து சேர்வதற்கான யோகமும் கிரகண தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மை நிச்சயம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது அன்றைய கிரகணம் முடிந்ததற்கு பிறகு ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்த நாள் அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு நிச்சயமாக அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்போதுதான் கிரகண தோஷம் முழுமையாக விலகுவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக.